நடிகர்கள் தான் நடிக்கும் படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். அதுவும் முக்கியமாக தான் நடிக்கும் இருபத்தைந்தாவது படமும் ஐம்பதாவது நூறாவது படங்களாக வந்து பெரிய அளவில் வெற்றி அடையும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் எல்லா நடிகர்களுக்கும் அது வெற்றி பெறவில்லை. ஒரு சில நடிகர்கள் மட்டும் வெற்றி பெறுவார்கள். அப்படிப்பட்ட நடிகர் தான் பார்க்க போகிறோம், சிவாஜி கணேசன். இருபத்தஞ்சாவது படம், ஐம்பதாவது படம், எழுபத்தஞ்சு, நூறு, நூற்றி இருபத்தஞ்சு ஆகிய படங்கள் பேர்களும் அதன் வெற்றி அடைந்ததா இல்லையா என்று நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கருணாநிதி வசனத்தில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கியத்தில் பராசக்தி ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தை Sivaji Ganesan, Pandari Bai, S S Rajendran, C Ranjani மற்றும் பலர் நடித்திருந்தனர். சிவாஜி கணேசனோட முதல் படமாகும். நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேல் ஓடி திரையரங்கில் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த கள்வரின் காதலி படத்தை வி எஸ் ராகவன் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், பானுமதி முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். இப்படம் சிவாஜி கணேசனுக்கு இருபத்தஞ்சாவது திரைப்படமாகும். இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாகும். சாரங்கதாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். வி எஸ் ராகவன் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், எம் என் நம்பியார் மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படத்தில் S V Rangarao, A Karunanidhi, Valayapathi, Muthukrishnan, P Bhanumathi, Rajasulochana, T P Muthulakshmi, P Santara Santhakumari ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படத்தில் மொத்தம் பதிமூணு பாடல்கள் உள்ளது. இந்த படம் சிவாஜியோட ஐம்பதாவது திரைப்படமாகும். பார்த்தால் பசி தீரும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. ஏ பீம்சிங் இயக்கத்தில் உருவான இப்படம் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி போன்ற நடிகர்களும் குழந்தை நட்சத்திரமாக கமலஹாசனும் மற்றும் பலர் நடித்திருந்தனர். பார்த்தால் பசி தீரும் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் நாள் பொங்கல் அன்று வெளிவந்தது. இப்படம் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றதுடன் வசூலும் வாரி குவித்தது. சிவாஜிக்கு இது எழுபத்தஞ்சாவது படமாக அமைந்தது. நவராத்திரி எனும் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்தது. இத்திரைப்படத்தை ஏ பி நாகராஜனால் இயக்கப்பட்டது. சிவாஜி கணேசனும் மற்றும் சாவித்ரி ஆகிய இருவரும் நடித்திருந்தனர். இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் ஒன்பது வேடங்களில் ஏற்று நடித்திருப்பார். இரண்டாயிரத்தி எட்டில் தசாவதாரம் படம் வருவதற்கு முன்பு வரை இதுவே உலக சாதனையாக இருந்தது. ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் கொண்டதாக இப்படத்தை ஏ பி நாகராஜன் இயக்கியுள்ளார். இப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று மக்களிடம் நிறைய வரவேற்பு பெற்றது. இப்படம் சிவாஜிக்கு எழுபத்தஞ்சாவது திரைப்படமாக உருவானது. உயர்ந்த மனிதன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, சவுகார் ஜானகி, சிவகுமார், பாரதி மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். வாலி அவர்கள் பாடல் எழுதினார். இத்திரைப்படம் சிவாஜிக்கு நூறாவது திரைப்படமாக அமைந்தது. மிகப்பெரிய வசூலையும் வெற்றியும் கொடுத்த திரைப்படமாகும். சவாலை சமாளி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளிவந்தது. இப்படம் மல்லியம் ராஜகோபால் இயக்கத்தில் உருவானது. இப்படத்தில் Sivaji Ganesan, Jayalalithaa, Vijayakumari, Muthuraman, M N Nambiar, V S Raghavan, Gandhimathi, Nagesh மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படத்தில் கமல்ஹாசன் துணை நட இயக்குநராக பணியாற்றினார். இது சிவாஜியின் நூத்தி இருபத்தி அஞ்சாவது படமாக வெளிவந்தது. இது ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அவன்தான் மனிதன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியானது. இத்திரைப்படத்தை ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் உருவானது. சிவாஜி கணேசன், மஞ்சுளா, Jayalalithaa, R Muthuraman, Major Sundararajan, K P Chandrababu மற்றும் பலர் நடித்திருந்தனர். இத்திரைப்படம் சிவாஜி கணேசனின் நூத்தி எழுபத்தி அஞ்சு திரைப்படமாக அமைந்தது. மிகப்பெரிய வெற்றி கொடுத்த திரைப்படமாகும். திரிசூல படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்தது. கே விஜயன் இயக்கத்தில் உருவான இப்படத்தில் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் படலை வசூலை முறியடித்து சாதனை படைத்தது. இது சிவாஜியின் நடிப்பில் வெளிவந்த இருநூறாவது திரைப்படமாகும். மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படமாகும். தீர்ப்பு எனும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் உருவான இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், சுஜாதா, ஜெய்சங்கர், விஜயகுமார், சரத்பாபு, மனோரமா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படம் சிவாஜி கணேசனின் இருநூத்தி இருபத்தி அஞ்சாவது திரைப்படமாக அமைந்தது. இது ஒரு வெற்றி படமாக அமைந்தது.